நம்ம சேலம் ஏற்காட்டில் இப்படி ஒரு அன்னோனான ஹிடன் வியூ பாயிண்டா யாருமே நம்ப மாட்டீங்க. இது இவ்வளோ நாளாக யாருக்குமே தெரியல. பாருங்கள், மொத்த மலைகளும் அப்படியே தெரியுது. ஹிடன் வியூ பாயிண்டை நீங்கள் பார்க்கணுமா? இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஏற்காட்டில் ஒரு ஹிடன் பிளேஸ் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஹிடனான வாட்டர் ஃபால்ஸையும் போட்டிருப்போம். இப்போ அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து நம்ம கிளம்பிட்டு இது மூணாவது பார்ட்டு. நீங்கள் இந்த இடத்துக்கு போகணுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏற்காடு லேக்லேருந்து நீங்கள் வந்து செங்களத்து வியூ பாயிண்ட் அப்படின்னு போடணும். மேப் போட்டிங்கன்னா மட்டும்தான் அது செம்நத்தம் நாவலூர் ரூட் வழியாக தான் போகும். இப்போ செம்நத்தமில் நம்ம இருக்கோம். நம்ம தொடர்ந்து பைக்கில் போயிட்டே இருக்கலாம். பயங்கரமாக இருக்கும் இந்த ஊர்கள் எல்லாமே. அந்த அளவுக்கு பிளேசஸ் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க்கும் கிடைக்காது. அதனால் நீங்கள் கூகுள் மேப்பில் மேப் போடுறதா இருந்தால் ஏற்காடு லேக்லேயே போட்டுக்கிட்டு அங்கேருந்து மூவ் ஆகி தான் நீங்கள் வரணும். ஏன்னா நிறைய இடத்துல நெட்வொர்க்கே கிடைக்காது. அதனால் மேப் போட்டுக்காங்க. நாம் இப்போ செம்நத்தமில் இருக்கோம். செம்நத்தம்லேருந்து இப்போ செங்களத்து பாடி ஊர் வில்லேஜுக்கு போய் தான் வியூ பாயிண்ட்டுக்கு போக முடியும். அதனால் இந்த போகிற ரூட்டுலாம் பா சொல்ல வார்த்தைகளே இல்லை, அப்படி இருக்கும். செம்நத்தத்தை தாண்டித்தும் ஒரு கோயில் உங்களுக்கு தெரியும். அந்த கோயிலை தாண்டினதும் அந்தாண்ட ஒரு குளம் மாதிரி வெட்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இட்ஸ் அமேசிங்கான ஒரு ரூட்டு. இயற்கையும் சரி எல்லாமே அவ்வளோ பயங்கரமாக அவ்வளோ அற்புதமாக கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். போகிற ரூட்ஸும் வளைஞ்சி வளைஞ்சி ஒரு சில இடத்துலையும் வந்து ஆஃப் ரோட்ஸ் இருக்கும் பாருங்கள். சொல்ல வார்த்தைகளே இல்லை. இதில் நான் சோலோ ரைட் பண்ணேன் பார்த்துங்கங்க. சோலோ ரைட் அப்படி ஒரு புத்துணர்ச்சி தந்தது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. நம்ம நினைக்கிற இடத்துல நின்றுக்கலாம், நினைக்கிற இடத்துலேருந்து போய்க்கலாம். ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு மற்ற பர்சன்ஸ்லாம் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கான சூப்பரான ஒரு பிளேஸ். சேலம் ஏற்காட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செங்கலத்துப்பாடி வியூ பாயிண்ட்னு போட்டிங்கன்னா எங்கே வந்து நிற்கணும்னா இந்த ஒரு இடத்துல வந்து மேப் வந்து கட் ஆகிடும். மேப் கட் ஆகிடும். இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான் இருக்கும் இந்த ஒரு இடம். ஆனால் கம்பல்சரி இது வியூ பாயிண்டே கிடையாது. இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகணும். மேலே போனோம்னா செங்கலத்துப்பாடிக்கான ஊருக்கான பஸ் ஸ்டாப் வரும். அந்த பஸ் ஸ்டாப்புக்கான நிழல் கூடம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து செங்கலத்துப்பாடி ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு மூணு கிலோமீட்ரு. இதில் காஃபி எஸ்டேட்டு, டீ எஸ்டேட்டு, கார்டன்ஸ்லாம் உள்ளே இருந்தது. அது எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே உள்ள ஊருக்குள்ளே போகலாம். ஊருக்குள்ளே போகும்போது எனக்கே ஒரு சில இடங்களில் கன்ஃபியூஸ் ஆச்சு. எனக்கே எந்த இடத்துல போகிறது போகக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சிக்கிட்டு ஒரு இடத்துலலாம் நின்றுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தேன். இந்த ஒரு சோலோவாக இந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கேன். இந்த ஒரு சேனல் மட்டும் இல்லாமல் என்னோடய Instagram பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துட்டுருக்கும். அப்போல்லாம் அந்த மரங்களை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு, அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அவ்வளோ ஹைட் இருக்குது. நம்ம ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கணும்னா அது வந்து கணக்கே சொல்ல முடியாது. அவ்வளோ ஹைட்ஸ்லாம் இருக்குது அந்த மரங்கள்லாம். இந்த இடத்துல எனக்கு வழி தெரியாமல் நின்றுட்டேன். என்னடா அது பாட்டுக்கு ரூட் போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குதுன்னு நான் ஒரு இடத்துல நின்றுட்டேன். நின்ன இடத்துல அங்கே ஒரு அண்ணன் வந்தாப்புல, அவர்கிட்டையும் கேட்டேன். அவர் அவருக்குமே தெரியல.
அண்ணா, அந்த வியூ பாயிண்ட் எங்கண்ணா இருக்கு?
எங்க செங்கோத்துப்படி வியூ பாயிண்ட் வந்து
ஆமாம் ஆமாம்.
இதை தான் போகணும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போய் கேட்டு பாருங்க.
சரிங்கண்ணா.
செங்குத்துப்படி வியூ பாயிண்ட் இதுலயே போனோம்
ஆ, அதிலே போகணும்.
எவ்வளோ தூரண்ணா?
நம்ம, இதுல தான் போகணும்.
ஆ, ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே ஊர் இருக்கும்.
ஆ
ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் ரோடாக போனீங்கன்னா கோவில் இருக்கும். கோயில் இருக்கும்.
சரி, நன்றிண்ணா.
அவர் இன்னொரு அண்ணன் வந்தார். அந்த ஊருக்கார், செங்கல்துப்பாடி ஊருக்கார் வந்தார். அவர்கிட்ட வழி கேட்டுட்டு நாங்கள் அப்படியே இன்னும் கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க, த்ரீ சிக்ஸ்டி வீடியோங்கிறதுனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இப்போ கோப்ரோ வாங்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரியாலிட்டியாக வீடியோஸ் வரும். அதாவது நான் கொடுக்கறதுக்காக தான் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சம் த்ரீ சிக்ஸ்டி வீடியோஸ் வரும் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை பற்றி உங்களோட ரேட்டிங் எவ்வளோங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து ஊருக்குள்ளே போக ஆரம்பித்தோம்னா அங்கங்கே பென்ஸான ரூட்ஸ் வரும். இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எப்படி இந்த இடத்துல இருக்கிறாங்க, இவ்வளோ தூரத்தில் இருக்காங்கங்கிறது ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், அழகான விஷயமாகவும் இருக்கும். இங்கே நாம் நார்மலாக கீழே எப்படி வசிக்கிறோமோ அந்த மாதிரி வீடுங்க எல்லாமே எல்லா வசதிகளுமே இருக்குது. பட் ஆனால் மருத்துவம் இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் வந்து இன்னும் கொஞ்சம் லாங்கில் போகணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் மேலே போனால் மட்டும்தான் ஏற்காடோட ஜிஹெச்சுக்கு போக முடியும். இதே தார் ரோட்லேயும் நீங்கள் போயிட்டே இருக்கணும், வேறு ரோட்டில் மாறிடாதீங்க. ஜல்லி ரோடு மாதிரி தார் ரோடு இருக்கும், அதுலேயே போயிட்டே இருந்தீங்கன்னா ஊர்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் கூட இருக்காது, ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே கோயில் ஒன்று வரும். அந்த கோயில்கிட்ட போகணும். இந்த இடத்துல இந்த ஜல்லி ரோட்லேயும் நீங்கள் போகணும், வேறு எந்த ரோட்லேயும் போகிற வேணாம். ஜல்லி ரோட்டு கிராஸ் பண்ணோன்னே அங்கே ஒரு கோயில் வரும். அந்த கோயிலேருந்து நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த கோயில்கிட்டயே நிறுத்திட்டு போயிருங்க. இது வரைக்கும் கார் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே பைக்கில் போகிறதா இருந்தால் பைக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ரூட்லேயே போகலாம். பைக் அப்படி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ண மாட்டீங்கன்னா நல்லா ஹேண்டில் பண்ணுறீங்கன்ட்டு இந்த ரூட்டில் கொடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் ரோடு மாதிரி ஒரு சிங்கிள் வெஹிக்கிள் போகிற ரூட்டாக தான் இருக்கும். அந்த ரூட்டில் தான் நாம் போகணும். அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ பியூட்டியாக இருக்கும். அது மட்டும் ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு ரூட்டும் கூட. அங்கங்கே வந்து பள்ளம் குண்டும் குழியுமா இருக்கும். நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் இதில் ஓட்டலாம். அதில் ஓட்டுறதே ஆஃப் ரோடிங்காக இருந்துச்சு, திக்லாவும் சூப்பராகவும் இருந்தது. அப்படியே இந்த ரூட்டில் போனோம்னா ரொம்பலாம் தூரம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் தூரம் தான் இருந்தால் ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும் இந்த ஒரு சிங்கிள் ஆஃப் ரோடு மாதிரி. இந்த இடத்துல நம்ம வெஹிக்கிள் நிறுத்திட்டு ட்ரெக் பண்ணோம்னா நூற்றம்பது மீட்டர்லேயும் நமக்கு வந்து வியூ பாயிண்டோட கூரை இருக்கும். அந்த கூரைக்கு இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே போயிடலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு இடமா இருக்கும்.
அப்படியும் இப்படியும் வந்துட்டோம்.
இப்போதைக்கு மேலே போய் பார்ப்போம், சரிங்களா?
ரொம்ப அமைதியான ஒரு இடம் உண்மையாலுமே. இங்கே.
இந்த இடத்துல நடந்து போகல அந்த வியூ பாயிண்ட்டுக்கான மேலே அந்த கூடாரம் அவ்வளோ அழகாக இருந்தது. ரீல்ஸுக்கெலாம் சூப்பரான இடம், ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் சூப்பரான இடமா இருக்குங்க. நான் வந்து ட்ராவல் பண்ணதுலேயே ஏற்காடில் ஒன் ஆஃப் the favourite பிளேஸாக மாறிடுச்சு இந்த ஒரு இடம். உங்களுக்கும் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களோட ஃபேவரட் பிளேஸாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறுங்கிறத நான் இந்த இடத்துல அடித்து சொல்லிக்கிறேன். இந்த கூடாரம் பாருங்கள், தனி மரமாக நிற்குது. ரொம்ப கூட்டமும் இல்லை, யாருமே இல்லைங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
இதுதான் நான் பார்த்ததுலேயே ஏற்காட்டில் பெரிய வியூ பாயிண்ட்டு. இது புதுசாக இப்போ இருக்குது, ரொம்ப நாளாக இருக்கா என்னங்கிறது தெரில, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ புதுசு. அதுதான் இங்கே ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி மோர் தென் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது மலைகள் இங்கேருந்து பார்க்குற மாதிரி ஒரு தோணு தோணும் பாருங்கள். அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மலைகள் அப்படி இருக்குது. வானத்துல இருக்க அந்த மேகங்கள் இவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இந்த அழகை ரசிக்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணால் கடந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் அது தோணியிருக்கும். இந்த ஒரு வந்து vlog நான் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலோட சூப்பராக கொடுத்துருப்பேன் நான் நம்புகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள்.
அதெல்லாம் பேராக எழுதி வச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்தாண்டா இந்தாண்டா பயங்கரமாக இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல, அல்டிமேட்டாக இருக்குது.
அப்படியே அந்த பக்கம் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம், அப்படியே இந்த பக்கமும் பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு அதை காட்டுறேன். தொட்டாஞ்சினிங்க, தொட்டாஞ்சினிங்க எவ்வளோ பேர்த்துக்கு இது தெரியும், எவ்வளோ பேர் இதை வளைச்சு விளையாண்டுருக்கீங்க? நிறைய இருக்குங்க, இங்கே உள்ளெல்லாம் நிறைய இருக்குங்க. கீழே தண்ணி போகிற சத்தம் அவ்வளோ சூப்பராக கேட்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு பிளேஸ்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், பயங்கரமாக இருக்குல்ல. கண்டிப்பாக விஸ் விசிட் பண்ணலாம். சூப்பரான ஒரு பிளேஸ், அவ்வளோ நிம்மதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
Okay, thanks for வாட்சிங் வீடியோ. பாய், டாடா.